அதுல இறைவன் தன்னை மாற்றாமலே தான் இறைவன் என்பதை காட்டிக்கொண்ட அவதாரம் கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான். மற்ற அவதாரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ராம அவதாரத்துல பாருங்க, சுவாமி தன்னை மறைத்து கொண்டார். தான் மனுஷனா, முழுசா மனுஷனா மாறிட்டார். கொஞ்சம் கூட தான் கடவுள் அப்படிங்கிறத இறைவன் எங்கேயுமே வெளிக்காட்டக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனால் குழந்தையாயிருந்ததுல இருந்து தன்னையோ தன் உடலையோ எதையோ நரசிம்ம அவதாரத்துக்குள்ள சுவாமி என்ன பண்ணார், எல்லாத்தையும் மறைத்து தான் வந்தார். வேற வேற எல்லாத்தையும் சேர்த்து மிருகம், மனுஷன், தேவன் எல்லாத்தையும் ஒன்றாக இணைத்து வந்தார். ஆனா தன்னை அப்படியே ஒரு கடவுளா, ஒரு குழந்தையிலிருந்து தன்னோட கடைசி காலம் வரைக்கும் அப்படியே கடவுளாகவே காட்டிய அவதாரம் கிருஷ்ண அவதாரம் தான். இந்த கிருஷ்ண அவதாரத்துல சுவாமி பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லாருடைய குறைகளையும் போக்க வேண்டும் என்பதற்காகவே அவதரித்தார். இந்த அவதாரங்களிலே கிருஷ்ண அவதாரத்தினுடைய மகிமை ரொம்ப உயர்ந்தது. அது எதை உணர்த்துகிறது அப்படின்னா மாயையை உணர்த்துவது கிருஷ்ண அவதாரம். அதனால்தான் அவனுக்கு மாயாலோலன் அப்படின்னு பேர் கிருஷ்ணனுக்கு. கிருஷ்ண பக்தி அப்படின்னு இருக்கு. ஆனா கிருஷ்ண பிரேமைன்னு ஒண்ணு இருக்கு. பக்தி வேறு, பிரேமை வேறு. நீங்க வேற எந்த கடவுளுக்கும் இந்த சொல்ல பயன்படுத்த முடியாது. சிவ பிரேமை கிடையாது, அம்பாள் பிரேமை கிடையாது. இருக்கிற ஒரே பிரேமை என்ன? கிருஷ்ண பிரேமை மட்டும்தான். ஏன் கிருஷ்ணனுக்கு மட்டும் அப்படி ஒண்ணு இருக்குன்னா, அவன் வந்ததே அதுக்காக தானே. ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாம் மயக்கணும், எல்லாத்தையும் நம்ம வசமாக்கணும், நாம என்ன சொன்னாலும் அவங்கள கேட்க வைக்கணும், அவங்கள ஆட்டி விட்டுட்டு நாம ஆடாம உட்கார்ந்து ரசிக்கணும். இதுதான் கிருஷ்ண அவதாரத்தினுடைய தாத்பரியம். இன்னைக்கும் கிருஷ்ணனையே கடவுளாக வழிபடுபவர்களினுடைய அனுபவம் இன்னைக்கும் இதே வேலைதான் நடக்கும் தெரியுமா? யாராவது ரொம்ப அதிதீவிரமா கிருஷ்ணனை கும்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மீராய் பாய் மாதிரி யாராவது கிருஷ்ணனையே கும்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க தெரியும். கிருஷ்ணனுடைய பக்திக்குள் மூழ்கி விட்டால் புதைக்குழிக்குள் விழுந்ததற்கு சமம். உங்களால திரும்பி மேல வெளியிலேயே வரவே முடியாது. ஏன்னா அவன் சரியான திருட்டு பையன். இந்த திருட்டு பையன் என்ன பண்ணுவான், அப்படியே எல்லாத்தையும் கிட்டவே வச்சுக்குவான், எதையுமே வெளியில விட மாட்டான். அதே மாதிரி ஒரு திருடன் யாருன்னா கிருஷ்ணன் தான். அது ஒரு மாயையில் இருக்கிற நம்மள அப்படியே இன்னும் கொஞ்சம் இந்த மாயையில இருந்து இன்னொரு, ஏன்னா உலகத்தினுடைய துவக்கமே அங்கதானே. எங்கே இருந்த நாம தோன்றினோம்? நமக்கு வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாமெல்லாம் பிரம்மத்திலிருந்து தோன்றினோம் அப்படின்னு வேதம் சொல்கிறது. நியாயமாக பிரம்மம்னா என்னன்னு முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோ. நிறைய பேர் இப்படிதான் சொல்றாங்க, நம்மெல்லாம் பிரம்மஸ்வரூபம் பிரம்மஸ்வரூபம். பிரம்மம்னா என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. பிரம்மம்னா நிலையானதுன்னு அர்த்தம், மாறாதது, தெளிவானது, நிலையானது, இதெல்லாம் பிரம்மம். இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கா?
கொஞ்சம் கூட கிடையாது. பிரம்மம் அப்படிங்கிறது என்ன? ஒருத்தர் பிரம்மத்தை பத்தி பேசினார். இந்த மாதிரி ஒரு பிரசங்கர் கதை சொல்றார் பிரம்மத்தை பத்தி. என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த உலகில் எல்லாம் பிரம்மம், நீங்களும் பிரம்மம், நானும் பிரம்மம், மரமும் பிரம்மம், இந்த மைக்கும் பிரம்மம், இந்த தூணும் பிரம்மம், அந்த யானையும் பிரம்மம், எல்லாமே பிரம்மம். பிரம்மம் பிரம்மத்தில் வாழ்வது சுகம், பிரம்மம் பிரம்மத்தில் தான் இருக்கும், அதுதான் நியதி, பிரம்மம் பிரம்மத்தில் வாழ்வது இன்பம், இப்படி எல்லாம் நிறைய பேசிக்கிட்டே இருந்தார். திடீர்னு என்னமோ கட்டி இருந்த யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு. ஏன் பிடிச்சதெல்லாம் கேட்க கூடாது, ஏனோ பிடிச்சிருச்சு. அது என்ன பண்ணுது, சங்கிலி அறுத்துக்கிட்டு ஓடி வருது. அதுக்கப்புறம் யாரு உட்கார்ந்து கதை கேட்பா? யார் உட்கார்ந்து கதை சொல்லுவா? முதல்ல ஓடுறதே பிரசங்கியார் தான். முன்னாடி ஓடுற, எல்லாருக்கும் முன்னாடி. ஆனா யானை அவரை தான் விடாம துரத்துது. ஏன்னா அவர் இந்த ஜரிகை வச்சு அங்க வஸ்திரம் எல்லாம் போட்டிருக்கிறாரா, அந்த மாதிரி ஒரு பொன்னாடை நாடை எல்லாம் போட்டுட்டு உட்கார்ந்துருக்காரா, அவரை விடாம துரத்துது. அது அவர் ஓடுறார் ஓடுறார் ஓடுறார், ஊரை தாண்டி காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சுட்டார். காட்டுல ஓடிட்டே இருக்கிறவருக்கு ஒரு சந்தேகம், பின்னால யானை வருதான். அவர் என்ன பண்றாரு, ஓடிட்டே இருக்கும்போது இப்படி திரும்பி திரும்பி வேற பாத்துக்கிறார், பின்னால வருதா பின்னால வருதா. இப்படி பின்னால யானை வருதான்னு பாத்துக்கிட்டே போனவர் முன்னால இருந்த ஒரு பாழும் கிணற கவனிக்கல, பொத்துன்னு உள்ள விழுந்துட்டார். உள்ள விழுந்த பிறகு யோசிக்கிறார், ஐயோ நம்ம ஓடலையே, எதுக்குள்ளயோ போற மாதிரி தெரியுதேன்னு குனிஞ்சு பார்த்தா பாழடைஞ்ச கிணறு. தப்பிக்கிறதுக்கு வழி இல்லையான்னு பார்த்தாரு. ஒரு மரத்தினுடைய வேர் அப்படியே அந்த பக்கமா போது அதை அப்படியே கட்டியமா புடிச்சுக்கிட்டு தொங்குறார், சத்தமே போடல. இந்த யானை என்ன பண்ணுச்சு, வந்தது, நின்னு அப்படி எட்டி பார்த்தது, சத்தமே கேட்கல, ஏதோ முடிவு பண்ணிட்டு போயிடுச்சு. என்னமோ முடிவு பண்ணிடுச்சு யானை. அது போனதுக்கு அப்புறமா இவரை யானை துரத்திட்டு வர்றத ஒரு இளைஞன் பார்த்துட்டே இருந்தான். அவன் என்ன பண்ணா, யானை பின்னாடியே வந்தான் சத்தம் போடாம. இந்த யானை போனதுக்கு அப்புறமா இவர் கத்துறார், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, காட்டுக்குள்ள எவன் வர போறான்னு தெரியலையே, கத்தித்தான் பாப்போமே, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துற. இவர் கத்துறத இந்த சத்தம் எங்க இருந்து கேக்குதுன்னு அந்த பையன் அப்படி பார்த்தா அந்த கிணத்துக்குள்ள இருந்து கேக்குது. ஆஹா, இவர் கிணத்துக்குள்ள இருக்கிறாரே, அங்கே வந்து அப்படி எட்டி பார்த்தா அவர் உள்ள தொங்கிட்டு இருக்கிறார். அவருக்கு எப்படி இருக்கும், தம்பி தம்பி தம்பி, அப்பா தம்பி, கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாத்துப்பார். அந்த பையன் மேல இருந்தே கேட்டான், அந்த கோவில்ல கதை பண்ண பிரசங்கியார் நீங்க தானே? எனக்கு இந்த தாம்பரம் தாண்டி போகும்போதெல்லாம் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். எனக்கு இந்த சேலையூர் பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி, நானு மறுநாள் ராமேஸ்வரத்துல ஒரு நிகழ்ச்சி, எக்மோர்ல ஏற வேண்டிய ட்ரெயினுக்கு என் தம்பி நீ எக்மோர்ல ஏறி இருப்பா, நான் சேலையூர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு தாம்பரத்துல வந்து ஏறிக்கிறேன்னுட்டு தாம்பரம் ஜங்ஷனுக்கு வேகமா வர மேல அந்த பிளாட்ஃபார்ம்ல நடந்து வரும்போது அனௌன்ஸ், ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் 8வது நடைமேடையில் வந்து கொண்டு இருக்கிறது. அதுல கொடுமை என்னன்னா ஏசி கம்பார்ட்மெண்ட் ஆக கடைசியில நிக்கும். நான் மேலன்னு இறங்கி அது எவ்வளவு நிக்கும், 2 நிமிஷம் தான் நிக்கும் இந்த தாம்பரத்துல. அதுவும் 1 நிமிஷம் தான் சமயத்துல நிக்கும், அப்புறம் நிக்காது. குடு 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 குடுன்னு வேகமா ஓடிட்டு இருக்கிறேன். ஏசி கம்பார்ட்மெண்ட்க்கு 2 கம்பார்ட்மெண்ட் கிட்ட வந்துட்டேன். ஒரு அம்மா அப்படி டபக்குன்னு என் கையை பிடிச்சி, நீங்க தானே தெய்வ தரிசனத்துல வர மங்கையர்க்கரசி. அம்மா அம்மா நான் தான்மா. ஏமான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், பதில் சொல்லுங்க. உங்க சந்தேகத்துக்கு பதில் சொன்னா வண்டி போயிடுமா, வேணா ட்ரெயின்ல ஏறுங்க. நான் இப்படியே ட்ரெயின்ல பேசிட்டு விடிய விடிய ராமேஸ்வரிக்கும் பதில் சொல்றேன், இப்ப விட்டுடுங்க அண்ணா. அந்த அம்மா சொன்னிச்சு, நான் இப்பதான் ட்ரெயினை ஏத்தி விட்டுட்டு கீழே இறங்கி இருக்கேன், என்ன மறுபடியும் ஏத்திடுவீங்க போல இருக்கேன். நான் கார்டை கொடுத்துட்டு இந்தாங்க நீங்க எனக்கு அப்புறமா பேசுங்கன்னு நான் ஏறி போயிட்டேன். சில பேருக்கு சந்தேகம் எங்க கேட்கறதுன்னு தெரியாது. அந்த ஆள் பாவம் உயிருக்கு ஊசலாடிட்டு நிக்கிறான். இவன் அப்பதான் சந்தேகம் கேட்கிறான், நீங்க தானே பிரசங்கியார்னு. ஆமா இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம். ஏண்டா சந்தேகம் கேட்கிற இடமாடா இது, என்ன தூக்கி வெளியே விடுற, நான் அப்புறமா என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்புறமா உங்களை தூக்கி வெளியே விடுறதா இல்லையா நான் யோசிக்கிறேன்னா. அவன் பாருங்க, அவன் இனிமேதான் யோசிக்கவே போறான். நீ என்னப்பா உனக்கு சந்தேகம், இந்த கோவில்ல ஏதோ பேசுனீங்களே பிரம்மம் அப்படின்னா என்ன? அவர் உடனே சொன்னாரு, அதெல்லாம் உனக்கு புரியாது. நிறைய பேர் இப்படித்தான், இது உங்களுக்கு புரியாது, அப்புறம் எதுக்கு சொல்லுவானே, புரியலன்னா எதுக்குங்க மேடையில உட்காந்து சொல்லுவானே, சொல்லாமலே விட்டுடலாமே. ஒண்ணு புரியுற மாதிரி சொல்லு, இல்லாட்டி சொல்லாத, இது தர்மம், சொல்லாமலே விட்டுடலாமே. இது எனக்கு புரியாது. அவன் ரொம்ப தெளிவான, அவன் சொன்னா நீங்க சொல்ற மாதிரி சொல்லுங்க, நான் புரிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்கிறேன்னா. எப்பா எல்லாமே பிரம்மம்பா, நீயும் பிரம்மம், நானும் பிரம்மம், மரமும் பிரம்மம், யானை பிரம்மம், தூணு பிரம்மம், எல்லாம் பிரம்மம். பிரம்மம் பிரம்மத்தில் வாழ்வது சுகம், பிரம்மம் பிரம்மத்தில் தான் இருக்கும், அதுதான் நியதி. ஓஹோ, இதெல்லாம் யார் சொன்னது? நானா சொல்லல, இதெல்லாம் வேத புராண இதிகாசத்துல எல்லாம் சொல்லி இருக்கு. ஓஹோ, இதெல்லாம் உண்மைதானே? சத்தியமா உண்மை இல்ல எந்த மாற்றம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் எல்லாம் படிச்சதெல்லாம் அப்படித்தான், அவர் சொன்னா இவர் சொல்லி எல்லாம் சொல்லி அப்படிதான் படிச்சோம். இப்ப நீங்க பிரம்மமா? ஆமா, நான் பிரம்மன் தான். உங்களை துரத்திட்டு வந்தது யானை, அதுவும் பிரம்மன் தான். நானு நீயும் பிரம்மன் தான். நீங்க விழுந்து கிடக்குறீங்களே கிணறு, அதுவும் பிரம்மன் தான். இதுல உனக்கு என்னடா சந்தேகம்? நான் தான் சொல்லிட்டேனே எல்லாம் பிரம்மம்னு. இல்ல, யானையாகிய பிரம்மம் மனித பிரம்மமாகிய உங்களை துரத்தி கிணறாகிய பிரம்மத்திற்குள் தானே தள்ளிவிட்டது. பிரம்மம் பிரம்மத்திற்குள் வாழ்வது சுகம் என்றால் பிரம்மம் பிரம்மத்திற்குள் வாழ்வதே இன்பம். பிரம்மம் பிரம்மத்திற்குள் தான் இருக்கும், அதுதான் நியதி. நான் கிளம்புறேன். தம்பி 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 தம்பி, இல்ல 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 இல்ல, நான் வந்து அது வந்து தப்பா சொன்ன மாதிரி தெரியும். மாதிரியா தப்பா இல்ல தப்பு தான். நான் நாளைக்கு போய் ஒழுங்கா படிச்சுட்டு வந்து சொல்றேன், என்ன தூக்கி வெளியே விட்டேன். இப்படித்தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். எல்லாம் பிரம்மம், எல்லாம் பிரம்மம்னா ஊர்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடாது, ஒரு கேஸ் இருக்கக்கூடாது, யாரும் யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, தெளிவா இருக்கணும். அப்படி இருக்கா? இல்ல. செவரு 1.5 அடி, அவர் 1.5 அடி எனக்கு சொந்தங்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் இல்ல இல்ல 3/4 அடி எனக்கு சொந்தங்கிறான். கோர்ட்ல நடக்குது 8 வருஷமா கேஸ். இதுக்கு விலை கொடுத்து வாங்கினாலே அரை கிரவுண்ட் வாங்கி போடலாம். 8 வருஷமா 3/4 அடிக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்களே, அப்புறம் நம்ம எல்லாம் பிரம்மத்திலிருந்து வந்தோம்னு எதை வச்சு சொல்றது? சொல்ல முடியாது. அப்ப நாம எங்க இருந்து வந்தோம்? பிரம்மம்ங்கிறது தெளிவானதுங்கிற ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த பிரம்மத்தை நமக்கு தெளிவுபடுத்துறது ஒரே ஒருத்தர் தான். அதுவும் யாருன்னா ஜனகர், சீதையினுடைய வளர்ப்பு தந்தையாகிய ஜனக மகாராஜனுக்கு தான் பிரம்மஞானின்னு பேர். அவர் பிரம்மஞானின்னு பிரம்மத்திலேயே ஞானத்தை அடைந்தவர். அப்பனா அவர் எவ்வளவு பெரியவர்னு பாருங்க. அவர் தான் அதுல தெளிவான ஆளு. அவரை பாக்கிறதுக்கு ஒரு முறை சுகபிரம மகரிஷி வந்தார். அவர் எவ்வளோ பெரிய ஞானின்னு உங்களுக்கு தெரியும். சுகர் அநேகமா எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த சுகரை தெரியுமோ தெரியலையோ, இப்ப இருக்கிற சுகர் தெரியும் எல்லாருக்கும்.